Welcome to Ennudaiya Samayal. இன்றைக்கு குலாப் ஜாமூன் வந்து சீனி கிழங்குல செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்ப்போம். சீனி கிழங்கு நான் வந்து குறைவாக தண்ணி ஊற்றி நான் அதை வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா வெந்திருக்கணும். அதே சமயத்தில் அது அதிக தண்ணி குடிச்சிருக்க கூடாது. நிறைய தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகணும். குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுங்க. தண்ணி குறைவாக ஊற்றி, ஏன்னா முங்கெல்லாம் ஊற்றக்கூடாது. ஒரு காலுக்கும் கொஞ்சம் மேலே இந்த இவ்வளவு தண்ணி இருந்தால் போதும். இதுக்கு மேலெல்லாம் இருக்க வேண்டாம். அந்த மாதிரி நீங்கள் நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் வச்சா போதும்னு நினைக்கிறேன். குக்கரை பொறுத்து இருக்கு, 1 அல்லது 2. ஒரு கப் சீனி, அதாவது நான் 1/4 கிலோ சீனி எடுத்து வச்சிருக்கிறேன். 1/4 கிலோ தண்ணி ஊற்றுவேன். 1/4 கிலோ சீனி, அதாவது ஒரு கப் சீனிக்கு ஒரு கப் தண்ணி அப்படி ஊற்றுவேன். தேவையான அளவு நான் பால் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். நெஸ்லே பால் பவுடர். கொஞ்சோண்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவு நம்ம மைதா மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். நெய், தேவையான அளவு நெய். ஒரு அரை டீஸ்பூனுக்கு நான் பேக்கிங் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து நம்ம இலாய்ச்சி பவுடர், இது குங்குமப்பூ. இவ்வளோதான் தேவை. இது ரொம்ப ஈஸி. இதை வந்து நம்ம கிரேட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா மஷி ஆகணும், அதனால கிரேட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீசஸ் எல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா தரோவா மாவா இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ நம்ம சுகர் சிரப் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கோம். ஆனால் தண்ணி கம்மியாக தான் இருக்கு. இப்போ ஸ்டவ் வேணும். இது மெல்ட் ஆகி வரும். ஒரு கப் தண்ணிக்கு ஒரு கப்பு, இது வந்து 1/4 கிலோ சீனி, இங்கே 1/4 கிலோ தண்ணி, அதாவது 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இது நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. அதை மீடியமாக ஹையாக வச்சுக்கோங்க. அது பாயில் ஆகட்டும். நம்ம இதை கொஞ்சம் எவ்வளவு, அதாவது இது பெசைய பெசைய உங்களுக்கு பால் பிடிக்க வரணும். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாவு, அதாவது நான் மில்க் பவுடர் போட்டிருக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அதாவது 3 இந்த ஸ்பூனுக்கு, அதாவது டீஸ்பூனை விட கொஞ்சம் பெருசு. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் நான் இப்போ மைதாவும் கலப்பேன். இது வந்து 40 கிராம் நான் பால் பவுடர் கலந்துருக்கிறேன். அதில் கொஞ்சம் இது அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அதாவது பேக்கிங் பவுடர், கொஞ்சோண்டு இலாய்ச்சி வாசனைக்கு. நான் இதில் நம்ம சீனி தண்ணியிலும் போடுவேன், அதாவது சிரப்லையும் போடுவேன். இப்போ 2 டீஸ்பூன் அளவு மைதா.
இப்போ நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்ப்போம். பிசைஞ்சு கொஞ்சம் நெய், அதாவது ஒரு டீஸ்பூன், முக்கால் டீஸ்பூன் நெய் கலந்துருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ நான் காமிச்செல்லாம் மைதா, நான் ஃபுல் மில்க் பவுடரையும் கலந்துருக்கிறேன். ஒரு 40 கிராம். இது 1/4 கிலோ நம்ம சீனிக்கிழங்கு. இது வந்து நான் 4 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தூரம் அந்த உருண்டை பிடிக்க வருதோ அவ்வளோ தூரம் மைதா, அவ்வளோ தூரம், அதாவது இது 4 டீஸ்பூன், இது 40 கிராம். எவ்வளோ தூரம் உங்களுக்கு இந்த உருண்டை பிடிக்க வருதோ அவ்வளோ தூரம் நீங்கள் அதை கலந்துக்கிடணும். இல்லாட்டி அது கஷ்டம் வராது. இன்னொன்று இவ்வளோ போதும். இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதில் நம்ம கொஞ்சோண்டு, இது நான் 1.5 டீஸ்பூன், அதாவது 1.5 டீஸ்பூன் நெய் கலந்துருக்கிறேன். இதில் லைட்டாக நம்ம கையில் கலந்துக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு இதை நம்ம இது மோல்டு பண்ணும்போது வந்துடும், நீட்டாக வந்துடும். இப்போ நான் நீட்டாக அதை எடுத்து காமிக்கிறேன். நல்லா கரைஞ்சிட்டு, கரைஞ்ச உடனே கொஞ்சம் நான் குங்கும பூவும் இருந்தால் ஓகே, இல்லாட்டி அவசியம் கிடையாது. நான் கொஞ்சம் இலாய்ச்சி பவுடரும் போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா பிசு பிசுப்பு வர வர நீங்கள் அது கொதிக்க வைங்க. இது கொதிக்கட்டும். லைட்டாக நம்ம கீயை தடவிக்கிடுவோம். அப்படின்னா இந்த பால் நீட்டாக வரும். ஏன்னா அது விரிசல் விழாமல் அந்த பால் நமக்கு பிடிக்க வரணும். சின்ன சின்ன பாலாக பிடிச்சிக்கோங்க. முதல்ல நல்லா இப்படி எடுத்துக்கோங்க, நல்லா பைண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீட்டாக இப்படி உருட்டிக்கோங்க. நீட்டாக கீரல் விழாமல் அமைதியாக உருட்டிக்கணும். நல்லா நீட்டாக வரும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பால் பண்ணி நான் இதையும் ஒரே சைஸ்க்கு நான் இதையும் பிடிச்சி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் எல்லாம் பிடிச்ச உடனே காமிக்கிறேன். விரிசல் விழாமல் இருந்தால் இப்போ இந்த மாதிரி நீட்டாக ரவுண்டாக வந்துடும். நீங்கள் உங்களுக்கு இந்த நீல வாக்கில் ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு வேணுன்னா கூட, அந்த நீல வாக்கில் வேணுன்னா கூட நீங்கள் அதை இது பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாம் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும். இப்படி கையை வச்சா உங்களுக்கு பிசு பிசுப்பு வரும். இப்போ நான் ஏதாவது கரைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 8 மினிட்ஸ் நான் இதை நல்லா மீடியமாக ஹை ஃப்ளேமில் நான் நல்லா கொதிக்க வச்சிருக்கிறேன். இப்போ இது நான் காமிக்கிறேன், உங்களுக்கு பிசு பிசுப்பு தன்மையை காமிக்கிறேன்.
ஆறுன உடனே இப்படி ஒரு மாதிரி லைட்டாக வரும், ஒரு பிசு பிசுப்பு வரும். கொஞ்சம் ஆறட்டும். ஆனால் போதும், இவ்வளவு நல்லா வந்துட்டு கொஞ்சம் ஆறுன உடனே லைட்டாக இப்போ பிசு பிசுப்பு வரும், போதும். ஆனால் என்னை பொறுத்தவரை இது போதும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, நல்லா சூடாக இருக்கணும். அதாவது ஸ்லோவாக எண்ணெய் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும்னு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஏன்னா அது ஸ்லோவாக தான் வேகணும். ஏன்னா வெளியில் ப்ரௌன் ஆயிரும், உள்ளே வேகாது. அந்த மாதிரி இப்படி செப்பரேட் செப்பரேட்டாக தனியாக வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு செய்ய பாருங்க. இப்போ அது தன்னால் அப்படி லைட்டாக மேலே எழும்பும். இப்போ கரண்டி அதில் போட வேண்டாம், அது அப்படியே தன்னால் எழும்பும். இந்த எண்ணெயை மட்டும் லைட்டாக நீங்கள் இப்படி பண்ணும்போது அது கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே உருளும், தன்னால் உருள ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம கரண்டி போடும்போது சாஃப்டாக இருக்கும், அது பிறகு ஓப்பன் ஆக சான்சஸ் இருக்குது. ஆகையினால நீங்கள் லைட்டாக இப்படி பண்ணும்போது அது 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 ஸ்டிக்கி, அது ஒட்டுனது வெளியில் வந்துடும், விட்டுரும், டக்குன்னு விட்டுரும். அது பாருங்க, அது ஒன்று விட்டுட்டு ஸ்லோவாக தான் இருக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்காதீங்க. உடனே கொஞ்சம் கரண்டி பட வேண்டாம், கொஞ்சம் மேலே வரட்டும். அப்படியே இது ப்ரௌன் ஆகும். இன்னும் இது வேகலை, டைம் எடுக்கும். நல்ல ஒரு டார்க் கலரில் இந்த கலரில் வரும்போது நம்ம அதை எடுப்போம். இன்னும் இது வேகலை. இப்படி நீங்கள் எண்ணெயை ஷேக் பண்ணும்போது அது அப்படியே தன்னால் உருளும். நீங்கள் அதை டச் பண்ணிட்டீங்கன்னா அது கொஞ்சம் கட்டாக சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம டச் பண்ணலாம். இன்னும் ஓரளவு இன்னும் இந்த ஒயிட் இல்லாமல் வெந்ததுக்கப்புறம் அதை நம்ம டச் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் வெந்துக்கிடட்டும். இப்போ பாருங்க, அது தன்னால் உருளுது பாருங்க. இந்த தன்னால் உருளும் போது அது உள்ளேயும் வெந்துட்டு அது பால் மாதிரி தன்னால் ரொட்டேட் ஆகும். அந்த டைம் நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ப்ரௌன் ஆயிட்டு, நல்லா ப்ரௌன் ஆயிட்டு இந்த டைம் நம்ம இதை எடுத்துரும். எடுத்துட்டு நம்ம இந்த சிரப் வந்து கொஞ்சம் கோல்டாக, கொஞ்சம் அதாவது ரொம்ப கோல்டாக வேண்டாம், ஓரளவு வெது வெதுப்பு இருந்தால் பரவாயில்ல. ஆனால் ரொம்ப ஹாட்டாக இருக்கக்கூடாது. அதனால் நான் இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் நான் எடுத்து வச்சுக்கிட்டு தான், ஏன்னா இது ஹாட்டாக இருந்து போட்டால் தான் நல்லா இருக்கும். ஆனால் என் குள்ளது இன்னும் சூடாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம எடுப்போம். எடுத்துட்டு எடுத்துருவோம். இப்போ நம்ம அடுத்த பேட்ச் போடுவோம். இன்னும் ஒரு 4-5க்கு இருக்கு. ஒரு 1/4 கிலோவில் ஒரு 20-21 குலாப் ஜாமுன் வரும். 20 குலாப் ஜாமுன். இப்போ இதுவும் அதே மாதிரி லைட்டாக அப்படியே தனியாக வெந்த உடனே மேலே லைட்டாக இந்த செகண்ட் பேட்சும் நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி கலர் வரும்போது ரொம்ப ஈஸி. உங்கள் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. இப்போ சீனி கிழங்கு கிடைக்கிற டைம் தான், அதனால் இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். நீங்கள் என்ன பண்ணுங்க, இது வந்து வெது வெதுன்னு இருக்கு, இதுவும் ஹாட்டாக இருக்கு. இப்போ நீங்கள் இதை போட்டுட்டு நல்லா ஊறணும். இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு 1 hour ஆகணும், அப்படின்னா தான் அது நல்லா ஊறி வரும். கொஞ்சம் மூடி இருக்கட்டும். இப்போ இது ரெடி ஆயிட்டு நான் ஒரு 1 ஹவராக ஊற வச்சிருக்கிறேன். நீங்கள் நான் குறைந்தபட்சம் 1 hour ஊற வச்சிருக்கிறேன். நீங்கள் இன்னும் ஊற வைக்கலாம், ஒரு 2 hour கூட ஊற வைக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி நான் காமிக்கிறேன் பாருங்க. அதனால் நம்ம நார்மல் குலாப் ஜாமுன் மாதிரி தான் இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்னும் ஊறணும், இன்னும் ஊறினா நல்லாயிருக்கும். ஏன்னா நான் காமிக்கிறதுக்காக குயிக்காக எடுத்துருக்கிறேன். அதனால் பாருங்க, முன்ன உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா அது என்னது நாருள்ளதை எடுக்காதீங்கிற, நாருள்ள கிழங்கு எடுக்கக்கூடாது. நார் இல்லாத கிழங்கு பார்த்து எடுத்து நீங்கள் நார் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணி எடுத்துடணும். அப்புறம் நம்ம அது என்னது பால் பவுடர் நீங்கள் நல்ல மாதிரி கலந்துக்கோங்க. நான் எப்படி கலந்தனோ அது மாதிரி கலந்துக்கோங்க. மைதா நான் எப்படி எடுத்தனோ அதன் பிரகாரம் எடுங்க, அதிகமாக எடுக்காதீங்க. இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.